வணக்கம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து விடியல் பயண பேருந்துகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூரில் இருந்து திருமானூர், உறையூர், வி கைகாட்டி, கோவிலூர், வரவனூர் ஆகிய வழித்தடங்களில் ஆறு பேருந்துகளை சேவையை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து விடியல் விடியல் பயண பேருந்தில் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் அமைச்சர் சிவசங்கர், மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஆகியோர் பயணம் செய்தனர். இதனையடுத்து திருமானூரில் போக்குவரத்து துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கோடை மழையுடன் சூறைக்காற்றும் அடிப்பதால் பல்வேறு இடங்களில் சேதம் அடைந்த மின்கம்பிகளை உடனடியாக மாற்ற மின்வாரியத்துறை ஊழியர்களில் தயார் நிலையில் உள்ளனர். ஊட்டியில் பெய்து வரும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மின்கம்பங்கள் உடனடியாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. தென்மேற்கு பருவமழை மற்றும் காற்றினால் சேதம் அடையும் மின்கம்பிகளை மாற்ற உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் தேவையான அளவிற்கு மின்கம்பங்கள் தயார் நிலையில் உள்ளது. மின்சாரம் வழங்குவது சம்பந்தமாக புகார்கள் இருந்தால் மின்கம்பத்தை தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஏழு என்ற எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்தார். முதலமைச்சர் டெல்லி சென்றது குறித்து எடப்பாடியின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு டெல்லிக்கு சென்ற தமிழ்நாடு முதலமைச்சர் நமக்கான நிதியை எவ்வாறு பகிர்ந்து அளிக்க வேண்டும் என அந்த கூட்டத்தில் பேசினார். அனைத்து மாநில முதலமைச்சர்கள் மத்தியில் பேசினார். நம்முடைய முதலமைச்சர் பேசியதை பார்த்துதான் எவ்வாறு நிதியை கேட்க வேண்டும் என்ற எண்ணமே மற்ற மாநில முதல்வர்களுக்கு வந்துள்ளது. எனவே அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் வழிகாட்டும் முதல்வராக நமது முதல்வர் உள்ளார். கடந்த காலத்தில் அதிமுக எப்படி அடிமைப்பட்டு கிடந்தது என்பதை மக்கள் அறிவார்கள். நமது முதலமைச்சர் நமது உரிமைக்காக எவ்வாறு குரல் எழுப்பியிருக்கிறார் என்பதை மக்கள் பார்க்கிறார்கள். அதனை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று கூறினார். தமிழ்நாட்டில் மகளிர் விடியல் பயணத்தின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுநூறு கோடி பயணங்கள் பெண்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய புரட்சியாகும். இது மாதிரி எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படவில்லை. எழுநூறு கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றால் அந்த அளவிற்கு பெண்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பது தெரிகிறது என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
முன்கூட்டியே தமிழகத்தில் பெய்ய துவங்குகின்ற சூழலில் அதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். சில இடங்களில் கோடை மழை காலத்திலேயே சூறைக்காற்று அடித்து நிறைய இடங்களில் மின்கம்பங்கள் சாய்கின்ற சூழல் ஏற்பட்டது. அவையெல்லாம் உடனுக்குடன் சரி செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அப்படி ஒரு சூழல் ஏற்படுமானால் அதனை எந்த நேரத்திலும் எதிர்கொள்வதற்கு மின் வாரியத்தில் இருக்கிற பணியாளர்கள் தயார் நிலையில் இருப்பதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டங்களில் இந்த நிலையை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இதே போன்று தயார் நிலையில் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு எதுவும் பிரச்சனை என்றால் உடனடியாக மின்னகத்தை தொடர்பு கொள்வதற்கு மின்னகம் என்கின்ற அந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. Nine four nine eight seven nine four nine eight seven என்கின்ற அந்த எண்ணின் மூலமாக தொடர்பு கொண்டு தங்களுடைய புகாரை அளித்தால் உடனடியாக அந்த பகுதி என்ன பிரச்சனையோ அதை தீர்ப்பதற்கு அங்கங்கே இருக்கின்ற பொறியாளர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
எத்தனை மின்கம்ப?
சார், தமிழ்
இருக்கின்றது தான். அதில் இந்த கூடுதலாக சூறைக்காற்று அடித்து அங்கங்கே மின்கம்பங்கள் சாய்வதால் எல்லா மாவட்டங்களுமே தயார் நிலையில் தான் இருப்பதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது.
சார் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து டெல்லி போனதை பற்றி எடப்பாடி பழனிசாமி கடும் விமர்சனம் வைக்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு முதலமைச்சர் மிக தெளிவாக என்ன நிதி நமக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், எந்த வகையில் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே அனைத்து மாநில முதலமைச்சர்கள் கூட்டத்திலே பேசியிருக்கிறார். நம்முடைய முதல்வர் பேசியதை பார்த்தான் இன்றைக்கு இப்படி நிதி கேட்க வேண்டும் என்ற எண்ணமே மற்ற மாநிலத்து முதல்வர்களுக்கும் வந்திருக்கிறது. எனவே எல்லா மாநிலத்து முதல்வர்களுக்கும் ஒரு வழிகாட்டுகின்ற முதல்வராக இருக்கிறார். கடந்த காலத்தில் எடப்பாடி காலத்தில் அப்படி அவர்கள் அவர்களிடத்தில் அடிபணிந்து கிடந்தார்கள் என்பதையும் நாட்டு மக்கள் பார்த்தார்கள். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் எப்படி அங்கே உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார் என்பதையும் பார்த்திருக்கிறார்கள். எனவே மக்கள் முடிவு செய்வார்கள். ஆட்சி அமைந்த முதல் நாளே இந்த விடியல் பயணம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. இப்பொழுது எழுநூறு கோடி பயணங்கள் பெண்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய புரட்சி. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் இவ்வளவு பெரிய வெற்றியை பெறவில்லை. நம்முடைய மாநிலத்தில் வெற்றியை பெற்றுகிறது. எழுநூறு எழுநூறு கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றால் அந்த அளவிற்கு பெண்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது.